வணக்கம். Dina Madai செய்தி.
அரியலூர் மாவட்டத்தில் ரூபாய் 8 கோடி மதிப்பீட்டில் உயர்மட்ட பாலம் அமைக்கும் பணியினை தமிழக போக்குவரத்து துறை மற்றும் மின்சாரத்துறை அமைச்சர் சிவசங்கர் துவங்கி வைத்தார். அரியலூர் மாவட்டம் செந்துறை அருகே உள்ள அயன் தாத்தானூர் ஊராட்சியில் வங்காரம் திட்டக்குடி சாலையில் உள்ள உப்பேடையில் கடந்த 20 ஆண்டுகளுக்கு முன்பு தரைப்பாலம் கட்டப்பட்டு பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு இருந்து வந்தது. இந்த பாலத்தின் மூலம் சுமார் 10க்கும் மேற்பட்ட கிராமங்களைச் சேர்ந்த பொதுமக்கள் நாள்தோறும் பயன்படுத்தி வருகின்றனர். இந்த நிலையில் இந்த தரைப்பாலத்தில் மழைக்காலங்களில் அதிக அளவில் வெள்ள நீர் பாய்ந்து வரும்போது தரைப்பாலம் மூழ்கடிக்கப்பட்டு கால்நடைகள் மற்றும் தங்களது வாகனங்கள் வெள்ளத்தில் அடித்து செல்லப்பட்ட நிலையில் நீடித்து வருகிறது. மேலும் பலர் வெள்ள நீரில் அடித்து செல்லப்பட்டு அபாயம் சூழ்நிலை இருந்து வந்த நிலையில் கடந்த 20 ஆண்டுகளாக உப்பேடையில் உயர்மட்ட பாலம் அமைத்து தர பொதுமக்கள் கோரிக்கை விடுத்த நிலையில் இன்று ரூபாய் 8 கோடி மதிப்பீட்டில் உப்பேடையில் உயர்மட்ட மேம்பாலம் கட்டும் பணியினை தமிழக போக்குவரத்து துறை மற்றும் மின்சாரத்துறை அமைச்சர் எஸ்.எஸ். சிவசங்கர் உயர்மட்ட பாலம் கட்டுமான பணிகளுக்கான பூமி பூஜையை கலந்து கொண்டு கட்டுமான பணிகளை இன்று துவங்கி வைத்தார். இந்த நிகழ்வில் மாவட்ட ஆட்சியர் ரத்தினசுவாமி, பொதுப்பணித்துறை உள்ளிட்ட அரசு துறை அதிகாரிகள் பலர் கலந்து கொண்டனர். Dina Madai செய்திகளுக்காக அரியலூர் செய்தியாளர் பாபு.
கீழே போடுப்பா. டேய், அப்படியே நேரா போ.
மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான செய்திகளை தெரிந்து கொள்ள நமது Dina Madai சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை ஐக்கான் பண்ணிக்கோங்க.